அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த வார்த்தை என்பது ஆரம்பத்தில் இருக்கிறது. ஆரம்பத்தில் ஆண்டவருடைய கர்த்தர் இருக்கும்போதே அவரோடு கூட இருக்கிறது வார்த்தை. அவர்தான் தேவனாயிருக்கிறார். அந்த வார்த்தை தான் கிறிஸ்துவாக எங்களுக்கு வந்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே இந்த விசுவாச அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் தான் இந்த வார்த்தையை நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். யோவான் ஒன்று பதினாலு கூறுகிறது. வாசிக்கின்ற ஒன்று பதினாலு, யோவான் ஒன்று பதினாலு.
அந்த வார்த்தை மாமிசமா மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
அதாவது வார்த்தை மாமிசமாக எம்மிடத்தில் வருகிறது, அதாவது மனித உருவத்தில் வருகிறது. தேவன் மனிதனாக எம்மை வந்து அடைகிறார். அதாவது கர்த்தர் எங்களோடு கூட இருப்பதற்காக மனித உருவத்தை பயன்படுத்துகிறார். அவருடைய அந்த உருவம்தான் இயேசு. இயேசுனுடைய உருவத்தோடு எங்களோடு வந்து சேருகிறார். ஆகவே அந்த தேவனை பற்றி நாங்கள் அறிய வேண்டுமானால் இயேசுவை நாங்கள் சரியான முறையில் நோக்க வேண்டும். அந்த இயேசுவை நாங்கள் நோக்குவதற்காக ஒன்று யோவான் ஒன்று ஒன்று சொல்லுகிறது, ஆதி முதல் இருந்தும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிகிறோம், அறிவிக்கின்றோம் என்கிறார். அதாவது இந்த ஜீவன் வார்த்தை என்பது ஒரு ஜீவனாக இருக்கிறது, ஒரு உயிருள்ள உயிரோட்டமாக இருக்கிறது. அந்த ஜீவ வார்த்தையை அவர்தான் கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய அந்த வார்த்தையானது எங்களுடைய இறந்து போன ஆத்மா உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லப்படுது. அதாவது இறந்து போன என்றால் எங்களுக்குள்ளே இருக்கிற கடினமான கடினமான இருதயத்தை புதுப்பிக்கிறது. எங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு நாங்கள் மோசமாக இருக்கிறோமோ அந்த இடத்தை விட்டு மாற்றி அமைக்கிறதுக்காக வருகிறது தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை எங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதை, இது ஒரு உயிரோட்டமாக இருந்து எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை எபிரேயர் நாலு பன்னெண்டு சொல்லுகிறது. எபிரேயர் நாலு பன்னெண்டு எடுக்க முடியுமா?
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தின பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ உருவ
குத்துகிறதா
இ- இருதயத்தின் நினைவுகளையும் யோசனையையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது.
அதாவது தேவனுடைய வார்த்தை உயிருள்ளமாக ஒரு பலமுள்ளதாக இருக்கிறது. அது எமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கிறது. எங்களுடைய உயிரோட்டமாக இருந்து, எங்களுக்குள்ள உயிரோட்டமாக இருந்து ஒரு பலத்தை கொடுக்கிறது. அதாவது எங்களுக்குள்ள மறைந்திருக்கிற ஒரு சக்தியை வெளிப்படுத்துகிறது. எங்களுடைய உள்ளத்தினுடைய திறனை மாற்றி அமைக்கிறது. அதாவது இறுக்கமாக மூடி இருக்கிற எங்களுடைய இருதயத்தை திறக்க வைக்கிறது. இந்த வார்த்தை எங்களுடைய இருதயத்தை திறக்க வைக்கிறது. அதாவது கிறிஸ்துவனுடைய இந்த வார்த்தை மனிதனுடைய உள்ளத்தினுடைய ஆழத்துக்கு சென்று எங்களை ஒரு தரமான ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. இதனையே தான் லூக்கா எட்டு பதினொன்று சொல்லுகிறது.
அந்த அந்த உவமையின் கருத்தாவது, விதை தேவனுடைய வசனம்.
அதாவது இங்கே சொல்லப்படுகிறது விதை தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் ஒரு விதையாக இருக்கிறது. இந்த விதை மண்ணில் விழுந்து எப்படி முளைக்கிறதா, ஒரு தரமான மண்ணில் நல்ல பசலை உள்ள நல்ல உரமுள்ள ஒரு மண்ணில் விதை விழுந்தால் எவ்வளவு செழிப்பாக வளருகிறதோ அதே போல எங்களுடைய இருதயம், எங்களுடைய மனம், எங்களுடைய ஆத்மா ஒரு நல்ல நிலையில இருந்தால் அதில் இந்த வசனம் என்கிற விதை விழுந்தால் எந்த அளவுக்கு விருட்சமாக வளரும் என்பதை சொல்லுகிறது. அதாவது நல்ல நல்ல மண்ணில் விழுறது போல எங்களுடைய இருதயத்தில் விழுகின்ற இந்த விதை ஒரு நல்ல கனியாக, தேவனுடைய ஒரு பலனாக, சிறந்த பலனாக அது விருட்சமாக வளர்ச்சி அடையும் என்பதை குறிப்பிடுகிறது. அதே போல ரோமர் பத்து பதினேழு சொல்லுகிறது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்கிறது. அதாவது நாங்கள் இவற்றையெல்லாம் கேட்பதனாலே படிப்பதனாலே ஏனையோரோட கலந்தா உரையாடுவதனாலே தான் இந்த விசுவாசம் உருவாகிறது. இந்த வார்த்தைகளை நாங்கள் அறிய வேண்டும் என்றால் கேட்பதனாலும் அறிவதனாலும் படிப்பதனாலும் ஏனையோட கலந்துரையாடுவதில் தான் இந்த வார்த்தைகளை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்படி இப்படித்தான் நாங்கள் விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ள, இந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமே தேவனுடைய வார்த்தையை நம்ப முடியும். அப்படி அந்த வார்த்தையை நம்புவதால நம்புவதாலேயே எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் வெளிப்பாடுகளும் சரியான முறையில் நடைமுறைக்கு வருகிறது. இதனை வெளி இது காலங்காலமாக இருக்கும் என்பதைத்தான் வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூன்று சொல்லுகிறது. இரத்தத்திலே துவைக்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அதாவது இரத்தத்தில் துவைக்கப்பட்ட வஸ்திரம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவருடைய அவருடைய நாமம் வார்த்தை, அந்த அவர் அதாவது இயேசுவை தான் வார்த்தை என்று நாங்கள் சொல்லுகிறோம். இங்கே இங்கே என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த கிறிஸ்து தான் தேவனுடைய வார்த்தை என்பதை நாங்கள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்கிறோம். அவர் இப்ப பிறந்த பிறகுதான் கிறிஸ்து என்று இல்லை, அவர் ஆதியிலே இருந்தார் என்று ஆரம்பத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்.
அதாவது யோவான் ஒன்று ஒன்றிலே சொல்லியிருக்கிறேன். அவர் வந்த பிறகு அவர் இன்றைக்கும் இருப்பார், எப்போதும் இருப்பார், சதா காலத்திலும் இருப்பார் என்பதை இந்த வார்த்தை குறிப்பிடுகிறது. அதாவது இப்போ உலகத்தில் இதை நம்ப வேணும்னு சொன்ன இயேசு கிறிஸ்து சதா காலம் இருப்பார் என்ற ஒரு குறிப்பு சொல்ல போனால், இன்றைக்கு உலகத்தில் இருநூற்றி பதிமூன்று நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகளில் கிட்டத்தட்ட எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட நாடுகளில் இயேசு கிறிஸ்து தெரியாதவர்கள், உலகம் முழுக்க இயேசு தெரிஞ்சாலும் எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட நாடுகள் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள். அதாவது அந்த அரசு அரசு ரீதியாக ஏற்றுக்கொண்ட நாடுகள் கிட்டத்தட்ட எழுபது வீதமான நாடுகள் கிறிஸ்தவ நாடாக இருக்கிறது. ஆகவே இந்த கலியுகத்தில் தற்போது தற்சமயத்தில் இதே மாதிரி இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னே எங்கேயோ ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த ஒருவருடைய பெயர் இன்றைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க தெரிகிறது. இன்றைக்கு எத்தனை ஆயிரம் பூமி பந்து எத்தனை ஆயிரம் வருடங்களாக இருக்குது. அத்தனை ஆயிரம் வருடத்தில் இந்த ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னுக்கு பிறந்த ஒரு இயேசுடைய நாமம் உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளுகிறது என்று சொன்னால் சதா காலத்திலும் இருப்பார் என்பதை நாங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இங்கே வெளிப்படத்தில் சொல்லப்படுகிற இந்த வசனம் அவர் சதா காலங்களிலும் இருப்பார் என்பதை வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த இந்த வார்த்தை தான் கிறிஸ்து, அதாவது வார்த்தை தான் இயேசு. அந்த கிறிஸ்து தான் எங்களுக்கு ஒரு சத்தியமாக அமைகிறது. அந்த சத்தியம்தான் எங்களுடைய உயிர், எங்களுடைய ஆத்மாவாக இருக்கிறது. அந்த ஆத்மா தான் எங்களுடைய ரட்சிப்பு. ஆகவே இந்த வார்த்தை எங்களுடைய இருதயத்தில் இருக்கட்டும். வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதன்படி நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.